சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் சீலைப்பேன்களை ஒழிக்கும் எளிமையான வைத்திய முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் இந்த சீலைப்பேன் என்றால் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் எங்களோட சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு நாங்கள் போடுற புது புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். சரி வாங்க, சீலைப்பேன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒருவர் தினந்தோறும் வெகு நாட்களாக குளிக்காமலும் அவருடைய ஆடைகளை மாற்றாமல் ஒரே ஆடையை துவைக்காமல் சுத்தம் செய்யாமல் தினந்தோறும் அணிவதனால் அந்த ஆடையில் உற்பத்தியாகக்கூடிய ஒரு வகை பேன்கள் தான் சீலைப்பேன்கள் எனப்படுகிறது. அதாவது ஆடையில் உற்பத்தி ஆகிறனால ஆடை பேன் அல்லது சீலை பேன்னு இதற்கு பெயர். இந்த சீலை பேன்கள் என்ன பண்ணும்னா உங்களுக்கு தலையில ஏறாது. நல்லா கவனிச்சுக்கிறீங்க, தலையிலையும் உற்பத்தி ஆகாது, ஆடைகளை மட்டும்தான் உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகிற பேன்கள் வந்து உடம்புல இறங்கி உடல் முழுவதும் ரத்தத்தை உறிஞ்ச ஆரம்பிக்கும். அதன் பிறகு உடம்புல சின்ன சின்ன புண்கள் ஏற்படும். இதனால அரிப்பு போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். இது வந்து தினந்தோறும் குளிக்காமல் இருக்கிறவங்களுக்கு தான். அதே போல் ஆடைகளை சுத்தம் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். தலையில் உற்பத்தி ஆகக்கூடிய பேனு எப்படி கீழே இறங்காதோ அது மாதிரி உடம்பு துணியில் உற்பத்தி ஆகிற இந்த பேன்கள் வந்து உடம்புல போகுமே தவிர தலைக்கு ஏறாது. ஆனாலும் இது வந்து உடம்பு ஃபுல்லாக நம்ம நம்மன்னு அரிக்க ஆரம்பிக்கும். எப்படி கோழியில் செல்லு உற்பத்தி ஆகுது இல்லை, அது போல் இந்த பேன்கள் வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்கும். இதற்கு நீங்கள் ஆடைகளை அடிக்கடி சுத்தம் செய்து பயன்படுத்த வேண்டும். சரி, இது வந்துருச்சு, இப்போ நாம் எப்படி இதை குணப்படுத்துறது? இந்த பேன்கள் வந்து நமக்கு உடம்புல புண்களை ஏற்படுத்திருச்சு, அந்த புண்களை எப்படி இது சரி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது ரொம்ப எளிமையான முறை தாங்க. நீங்கள் ஒரு 100 கிராம் வசம்பு வாங்கி வச்சுக்கிறோங்க. இந்த வசம்பை தேவையான அளவு தண்ணி விட்டு இரவு முழுவதும் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் சிறு சிறு துண்டுகளாக அதை நறுக்கி போட்டு ஒரு அம்மியிலையோ அல்லது மிக்சியிலையோ நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோங்க. அதிகபட்சம் மிக்சியில் வந்து இதை அரைக்க முடியாது. சின்ன சின்னதாக இது நூல் மாதிரியே வரும், தேங்காய் நார் மாதிரி இது வரும். அதிகபட்சம் நீங்கள் அம்மியில் அரைக்கிறதா நல்லது. இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு இது போக தேவையான அளவு நாய் துளசி இலைகளை பறித்து எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் செடியோட பறித்து எடுத்துக்கொண்டாலும் சரி, நாய் துளசிங்கிறது இந்த படத்தில் நான் காட்டுறேன், தெளிவாக பார்த்துக்கிறங்க. இதுதான் நாய் துளசி இலை. அதாவது துளசி வகையில் இது ஒரு செடி. இந்த நாய் துளசி செடியை பார்த்தீங்கன்னா காடுகள், வயல்வெளிகள், சாலை ஓரங்கள் என எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடியது. ஆகவே இந்த மூலிகையை பொறுத்தவரை உங்களுக்கு சுலபமாக கிடைச்சிரும். இந்த செடியில் உள்ள இலைகளை பறித்து எடுத்துக்கொண்டு வந்து 100 கிராம் வசம்பு வந்து வாங்கி வச்சுக்கிற சொன்னேன்ல, 100 கிராம் வசம்பு வந்து ஊற வைக்க தேவையில்லை, 50 கிராம் போதுமானது. இதே போல் 50 கிராம் அளவிற்கு நாய் துளசி இலைகளை பறித்து அதையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. அரைச்சி ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடல் முழுவதும் பூச வேண்டும். எங்குமே வந்து கேப்பு விடாமல் உடல் முழுவதும் பூசி ஒரு அரை மணி நேரம் குறைந்தது அல்லது 1 மணி நேரம் கூட வச்சிருக்கலாம். இப்படி வைத்திருந்து 1 மணி நேரம் இருந்து அதன் பிறகு உடம்பை நல்லா தேய்ச்சி குளிச்சிங்கன்னா இந்த சீலைப்பேனும் சுத்தராக ஒளிஞ்சிரும். அதனால வரக்கூடிய புண்கள் வந்து வெகு சில நாட்களில் ஒரு வாரத்துக்குள்ளே சரியாயிரும். இதை வந்து நீங்கள் தினமும் தேய்ச்சி குளிக்கணும். இந்த புண்கள் ஆறுற வரை தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. நாய் துளசி இலைகளுடன் சம அளவு வசம்பு. வசம்பை மட்டும் ஊற வச்சு அரைக்கிறதா நல்லது. ஏன்னா நீங்கள் அதை வாங்கி பார்த்து செய்யும்போது தான் தெரியும். வசம்பை வந்து நேரடியாக மிக்சியில் போட்டு அடிக்க முடியாது, அம்மியில் வச்சும் அரைக்க முடியாது. நாய் துளசி இலைகளை அப்போதைக்கு பறித்து அரைச்சிக்கிட்டா போதும் தேவையான அளவிற்கு. இதுதாங்க இந்த சீலைப்பேன்களை ஒழிக்கக்கூடிய, சீலைப்பேன்களால் வரக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய வெகு எளிமையான மருத்துவ முறை. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வெகு விரைவில் நீங்கள் இதன் நன்மையை உணர்வீர்கள். இது போன்ற மருத்துவ வீடியோக்களில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் திரையில் தெரிகின்ற எங்களது அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். எந்த நேரமும் எங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.